ஸ்வாதிச்சுடர்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் மகா கணபதியே போற்றி. அன்பார்ந்த சுவாதிச்சுட நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். நாம் இன்று அறியப்போவது சங்கடஹர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பின் வரும் நான்காம் நாள் சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. சதுர்த்தி என்பது சமஸ்கிருத சொல். இந்த தினம் சங்கரன் சுதன் மகா கணபதிக்கு உகந்த பூஜைக்கு உரிய நாள். சதுர்த்தி தினம் எப்படி ஐயன் கணபதிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது என்பதற்கு உரிய புராண வரலாற்றை அறிவோம். முதலில் சங்கடஹர என்ற பதத்திற்கு பொருள் அறிவோம். ஹர என்பது அறுதல், விலகுதல் என்று பொருள்படும். சங்கடம் என்பது நமக்கு ஏற்படும் இக்கட்டான சூழ்நிலை. விநாயகருக்கு சங்கடஹரன் என்ற திருநாமம் நம் சங்கடங்களை அறுத்து துன்பத்தினின்று நம்மை காப்பதால் ஏற்பட்டது. ஒரு சமயம் பாலகணபதி கைலாயத்தில் தனக்கு பிடித்த கொழுக்கட்டை மற்றும் மோதகத்தை தன் தாய் பார்வதியிடமிருந்து பெற்று நடந்து வரும்பொழுது ஒரு சிறு கல் தடுக்கி தள்ளாட நேர்ந்தது. பெருத்த தொந்தியும் நீண்ட முன்கரமுமாய் துதிக்கையுடன் கணபதி அசைவதைக் கண்ட வானிலிருந்த சந்திர பகவான் கணபதியைக் கண்டு சிரித்தார், கேலி செய்தார். ஸ்ரீ பார்வதி தேவி தன் செல்ல பிள்ளையான கணபதியை கேலி செய்த சந்திரனை இன்றிலிருந்து நீ சிறிது சிறிதாக தேய்ந்து மறைய கடவா என்று சபித்தார். அதுவரை மிகவும் பொலிவுடன் அழகுடன் முழு வடிவமாக வட்ட நிலவாக இருந்த சந்திரன் சிறிது சிறிதாக தேயலுற்றார். தன் தவறை உணர்ந்த சந்திரன் தன் தவறுக்கு வருந்தி கணபதியிடமே மன்னிப்பு கோரி முழு முதற்கடவுளான கருணை உள்ளம் கொண்ட கணபதி சந்திரனின் சாப விமோசனத்திற்கு அன்னை பார்வதியிடம் பரிந்துரைத்தார். கொடுத்த சாபம் கொடுத்ததுதான் எனினும் அன்னை பார்வதி சாபத்திற்கு மாற்றாக சந்திரன் மாதத்தில் பதினைந்து நாள் தேய்ந்து முழுதும் மறைந்து அமாவாசை அன்று வானத்தில் தோன்றா வண்ணமும் பின் அமாவாசைக்கு மறுநாளிலிருந்து ஒவ்வொரு நாளாக சிறிது சிறிதாய் வளர்ந்து அமாவாசை பதினைந்தாம் நாள் கழித்து முழு வடிவாக பௌர்ணமி நிலவாக பரிமளிக்க ஆசிர்வதித்தார்.
மேலும் பௌர்ணமி மற்றும் பௌர்ணமி மூன்றாம் நாள் ஆகிய திருதியை அன்று நிலவை, அதாவது சந்திரனை மாலை வேளையில் வணங்குவோர்க்கு வளங்கள் பலவும் பெருகும் என்று அனுகிரகித்தார். தேய்பிறை நான்காம் நாளான சதுர்த்தியில் சந்திரனை காண்போர்க்கு சங்கடம், அபவாதம், வீண்பழி வந்து சேரும் என்று சாபத்தில் ஓர் திருத்தம் செய்ததுடன் அந்த சதுர்த்தி தினத்தில் சங்கடஹரனான விக்ன விநாயகனை வணங்கிட சங்கடங்கள் யாவும் நீங்கப்பெறும் என்று திருவாய் மொழிந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ண மகாத்மியத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் சதுர்த்தியில் மாலையில் காணக்கூடாத சந்திரனை கண்டதால் ஓர் பெருத்த சங்கடத்திற்கு உட்பட்டார். அந்த விவரம் என்னவென்றால், சத்ராஜித் மன்னன் என்பவனிடம் ஸ்ரீ சூரிய பகவான் மன்னனுக்கு அளித்த சமந்தகமணி என்ற தேவலோகமணி இருந்தது. சூரிய பகவானால் வழங்கப்பெற்ற அந்த மணியை மன்னன் ஒரு முத்து மாலையில் கோர்த்து அணிந்திருந்தான். மிகவும் பிரகாசமான அந்த மணி ஒவ்வொரு நாளும் குறுநில மன்னனான மன்னனுக்கு அவன் அத்தியாவசிய தேவைக்கான தங்கத்தை கொடுக்கக்கூடியது. ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு சமயம் யாதவ குலத்தை அப்பொழுது பேரரசாக ஆண்டு கொண்டிருந்த மா மன்னனுக்கு சிற்றரசான சத்ரஜித்திடம் உன்னிடருக்கும் சமந்தகமணியை பேரரசருக்கு கொடு, கொடுத்தால் சிற்றரசின் அத்தியாவசிய தேவைகளை விட பேரரசின் தேவை அதிக அளவில் இருக்கும். சமந்தகமணியின் தன்மையானது அத்தியாவசிய தேவைக்கு மட்டுமே பொன் கொடுக்கும். பேரரசிடம் சமந்தகமணி இருக்கும் பட்சத்தில் அந்த தேவலோகமணியை மக்கள் சேவைக்கு மாமன்னர் பயன்படுத்துவார் என்று அறிவுறுத்தினார். ஆனால் சந்திரஜித் அந்த மணியை கிருஷ்ணர் அறிவுறுத்திய போதும் கொடுக்காது தன் வசமே வைத்து கொண்டார். சத்ரஜித்தின் தம்பி ஒரு முறை மிருக வேட்டைக்கு காட்டிற்கு சென்றபொழுது அந்த சமந்தகமணியை மாலையாக அணிந்து கொண்டார். வேட்டைக்கு சென்ற தம்பி நெடுநாள் ஆகியும் மீண்டும் திரும்பி வராததாலும் யாருக்கும் கிடைக்காத சமந்தகமணியை அணிந்து சென்றதாலும் அந்த சமந்தகமணிக்காக சமந்தகமணி மீது பிரியமுள்ள கிருஷ்ணர்தான் தன் தம்பியை கடத்தி அந்த சமந்தகமணியை களவாடிவிட்டார் என்று வீண் பழியை யாவரும் கூசும் வண்ணம் கிருஷ்ணர் சங்கடப்படும் வண்ணம் கூறி அவமதித்தார். இந்த வீண்பழி அபவாதம் கிருஷ்ணர் சதுர்த்தி நிலவை கண்டதனால் ஏற்பட்டது என்று தன் குருவின் மூலம் அறிந்து கணபதியை வேண்டி தன் வீண் பழியை போக்கிக் கொள்ள சமந்தகமணியை தேடி காட்டிற்கு சென்றார். காட்டில் சத்ரஜித்தின் உடல் பாகமும் அவனை சிங்கம் ஒன்று அடித்து கொன்று குகைக்குள் நுழைந்த கால் தடமும் கண்ட கிருஷ்ணர் ஒருவாறு யூகித்து சிங்கம் சென்ற அந்த குகைக்குள் நுழைந்தார். அன்பர்களே, மேற்கூறியபடி சிங்கமானது குகையில் நுழையும் பொழுது அந்த சமந்தகமணியையும் உடன் கவ்விச் சென்றது. அந்த சிங்கத்தை ஏற்கனவே குகையில் இருந்த ஜாம்பவான் என்ற கரடிகளின் அரசன் சிங்கத்தை கொன்று அந்த சமந்தகமணியை தன் பெண்ணான ஜாம்பவதிக்கு அணிய கொடுத்திருந்தார். சிங்கத்தை தேடிச் சென்ற ஸ்ரீகிருஷ்ணர் குகையில் நுழைந்ததும் ஜாம்பவான் ஸ்ரீகிருஷ்ணர் இன்னார் என்று அறியாததால் அவருடன் துவந்த யுத்தம் செய்தார். இந்த யுத்தம் இருபத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்தது. இந்த ஜாம்பவான் வேறு யாருமல்ல, கிருஷ்ண அவதாரத்துக்கு முன்னைய ராம அவதார காலத்தில் ஸ்ரீராமருக்கு உதவிய சிரஞ்சீவி ஜாம்பவான் தான். அதிபராக்கிரமசாலியான ஜாம்பவான் இருபத்தி எட்டு நாட்களாக போர் தொடர்ந்து போதும் தன் எதிரே இருக்கும் மாவீரன் சற்றும் அசராத தன்மையைக் கண்டு அவர் ஸ்ரீராமனின் மறு அவதாரமே என்று உணர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணரை பணிய ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீராமனாக ஜாம்பவானுக்கு காட்சியளித்தார். ஜாம்பவானும் தன் பெண் ஜாம்பவதியை கிருஷ்ணருக்கு கல்யாணம் செய்து கொடுத்தார். சமந்தகமணியையும் பரிசாக அளித்தார். ஜாம்பவதி மற்றும் சமந்தகமணியுடன் சத்ரஜித்தின் அரண்மனைக்கு வந்த ஸ்ரீ கிருஷ்ணர் நடந்த நிகழ்வுகளை சத்ரஜித்திற்கு எடுத்துச் சொல்லி சமந்தகமணியின் அரசனிடம் அளித்தார். உண்மையை உணர்ந்த மன்னன் தன் மகள் சத்யபாமாவை ஸ்ரீகிருஷ்ணருக்கு மணம் முடித்து சமந்தகமணியை பரிசாக கொடுத்தார். ஸ்ரீகிருஷ்ணர் அந்த மணியை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேற்கண்ட அந்த நிகழ்வு ஸ்ரீகிருஷ்ணர் சதுர்த்தி தின சந்திரனை பார்த்ததால் வந்த விளைவு பார்வதி தேவியின் சாபம் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கே இந்த நிலை என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம்? அன்பர்களே, நாம் இந்த உண்மையை உணர்ந்து சங்கடஹர சதுர்த்தி அன்று மாலையில் பதினோரு முறை விநாயகரை வலம் வந்து அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து சிதறு தேங்காய் உடைத்து விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை, சுண்டல், மோதகத்தை படைத்து மனமுருகி தொழ சங்கடங்கள் யாவும் விலகும் என்று அறிவுறுத்தும் இவ்வேளையில் கணபதியை போற்றி அடியன் எழுதிய பாடல் இசையரசர் டாக்டர் ஸ்ரீனிபாபு ஐயா அவர்களின் இசையில் இசைச்சுடர் திரு ராஜேஷ் அவர்களின் இனிய குரலில் அன்பர்கள் கேட்டு மகிழ்க சமர்ப்பிக்கப்படுகிறது. அன்பர்கள் அனைவரும் சுவாதிச்சுடர் சேனலை தங்கள் உற்றம் சுற்றம் நட்பிற்கு கொண்டு செலுத்தி தொடர்ந்து இந்த ஆன்மீக பணியில் பங்கு கொள்ள அன்புடன் வேண்டப்படுகிறீர்கள். அன்புடன் சி ஆர் லவக்குமார். ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி போற்றி.
கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே கணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டே. கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே ராஜகணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டே. அருபகையும் அகையிருளும் அகல கண்டேன். பொருள் பொதிந்த புன்னகையில் லயித்து நின்றேன். அருபகையும் அகையிருளும் அகல கண்டேன். பொருள் பொதிந்த புன்னகையில் லயித்து நின்றேன். கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே கணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டேன். கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே ராஜகணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டேன். தயை இரக்கம் அன்பும் கூட கண்டே. ஆ தயை இரக்கம் அன்பும் கூட கண்டேன். தலைமகனின் திருவுருவம் மிளிரக் கண்டேன். தயை இரக்கம் அன்பும் கூட கண்டேன். தலைமகனின் திருவுருவம் மிளிரக் கண்டேன். கவலைகள் விடை பெற்று ஓய கண்டேன். கவலைகள் விடை பெற்று ஓய கண்டேன். பொது நிதயம் தனி நிதயம் என தழைய கண்டேன். பொது நிதயம் தனி நிதயம் என தழைய கண்டேன். கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே கணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டேன்.
கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே கணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டேன். அருபகையும் அகையிருளும் அகல கண்டேன். பொருள் பொதிந்த புன்னகையில் லயித்து நின்றேன். அருபகையும் அகையிருளும் அகல கண்டேன். பொருள் பொதிந்த புன்னகையில் லயித்து நின்றேன். கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே கணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டேன். கலைநயம் மிக்கதொரு கோயிலிலே ராஜகணபதி கண்மலர்ந்து நிற்க கண்டேன்.